டிட்வா புயலுக்கு பின்னரான நிலைமை தொடர்பில் சமூக வலைதளத்தில் வெளியான பதிவு ஒன்றினை காணொளி வடிவில் சமர்ப்பிக்கிறேன். எங்களுடைய துன்பத்தை அரசியல் நலனுக்காக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள். அரசாங்கம் கொலை செய்தது என்பவர்களே, மக்களை காப்பாற்ற நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? ஒரு சாமானியனின் பார்வை. கடந்த சில நாட்களாக அரசாங்கம் முன்னெச்சரிக்கையை உதாசீனம் செய்துவிட்டது, மக்களை படுகொலை செய்துவிட்டது என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலர் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை பார்க்க முடிகிறது. சரி, அரசாங்கத்திற்கு மக்கள் மீது அக்கறை இல்லை என்றே வைத்துக் கொள்வோம். மக்கள் மீது அக்கறை கொண்ட மக்கள் பிரதிநிதிகளான நீங்கள் இந்த பேரிடர் குறித்து மக்களை முன்கூட்டியே எச்சரித்தீர்களா? உங்கள் எச்சரிக்கை எங்கே? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தையோ அல்லது எதிரணியில் உள்ள ஏனைய உறுப்பினர்களின் பக்கங்களையோ புரட்டி பார்த்தேன். அனர்த்தம் வருவதற்கு முன்னர் மக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு கோரும் ஒரு முன்னெச்சரிக்கை பதிவை கூட அங்கே காண முடியவில்லை. வாய்ப்பு இருந்தும் ஏன் பேசவில்லை? யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா கடந்த பதினேழாம் திகதியே இது குறித்து தனது முகநூலில் எச்சரித்திருந்தார். மக்கள் மீது உண்மையான அக்கறை இருந்திருந்தால் கடந்த பத்தொன்பதாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்த போது இந்த முன்னெச்சரிக்கை குறித்து நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? கள நிலவரம் தெரியுமா? எச்சரிக்கை கொடுக்கவில்லை என்று கூக்குரலிடும் பலர் களத்தில் நின்று பேசுபவர்கள் அல்ல, குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து விசைப்பலகையை தட்டுபவர்கள். கள யதார்த்தம் வேறு. கிளிநொச்சி கண்டாவளை வெள்ளம் வந்த பின்னரும் கூட மக்களை மீட்கச் சென்ற கடற்படையினருடனும் அதிகாரிகளுடனும் மக்கள் முரண்பட்டார்கள். இது சாதாரண வெள்ளம், வடிந்துவிடும் என்று கூறி மீட்பு குழுவை திருப்பி அனுப்பினார்கள். இறுதியில் வலுக்கட்டாயமாகவே அவர்கள் மீட்கப்பட்டார்கள். மன்னார் நானாட்டான் இங்கும் அதே நிலைதான். நாங்கள் பலைமுறை ஒலிபெருக்கியில் அறிவித்தும் நீங்கள் வரவில்லையே என்று அதிகாரிகள் கேட்டபோது முன்பு இப்படி வந்ததில்லை, அதனால் நாங்கள் வெளியேறவில்லை என்று மக்கள் பதிலளிக்கிறார்கள். உண்மை என்னவென்றால் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை அதிகாரிகளால் முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. ஆனால் மக்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதே நிதர்சனம். நிலைமை இப்படி இருக்க முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தால் காப்பாற்றியிருக்கலாம் என்று இப்போது நீலி கண்ணீர் வடிப்பதன் பின்னால் அரசியல் லாபத்தை தவிர வேறெதுவும் இல்லை.
உண்மையான அக்கறை இருந்திருந்தால் நீங்களே களத்தில் இறங்கி மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தி இருப்பீர்கள். இறுதியாக ஒன்று, இப்போது தேவைப்படுவது நாடாளுமன்ற விவாதமோ அரசியல் சேரடிப்புகளோ அல்ல, அனர்த்த மீட்பு பணிகளே. மீட்பு பணிகள் முடிந்த பின்னர் தாராளமாக விவாதம் நடத்துங்கள். தவறு நடந்திருந்தால் திருத்திக் கொள்வதற்கான பொறிமுறையை உருவாக்குங்கள். ஆனால் மக்கள் உயிருடன் போராடும் போது பிணத்தின் மீது அரசியல் செய்யாதீர்கள்.